உறவுகள் அனைவருக்கும் அன்பான சந்தோஷமான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இன்றைக்கு ஒரு வித்தியாசமாக ஒரு சுவாரஸ்யமாக நம்ம என்டர்டெயின்மெண்ட்டாக பார்க்குற மாதிரி ஒரு காணொலி ஒன்று நான் கொண்டு வந்திருக்கிறேன். எனவே இந்த சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருப்பீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கொள்ளுங்க. நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கும். இந்த vlogs வீடியோஸாக இருக்கட்டும், மற்றது இந்த மாதிரி பேசுகிற விஷயங்களாக இருக்கட்டும், இலங்கையில் தமிழ் சம்மந்தப்பட்ட ட்ரெண்டிங்காக இருக்கிற விஷயங்களாக இருக்கட்டும், எல்லா விஷயங்களும் நம்மளோட சேனலில் நீங்கள் பார்க்கலாம். தொடர்ந்து நீங்கள் தட்டி வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். சரி, இன்றைக்கு நாங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இப்போ அண்மையில் இலங்கையில் வந்து இந்த விஷயம் ட்ரெண்டிங்காக போய் கொண்டிருக்கு. என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், இந்த பட்டம் சம்மந்தப்பட்ட ஒரு பதிவுகள் ட்ரெண்டாகி கொண்டிருக்கு. அதாவது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், Simak Sahra அப்படின்றவங்களுடைய அந்த பட்ட கதை ஒரு திரைப்படத்தை மிஞ்சின மாதிரி வைரலாகி கொண்டிருக்கு இலங்கையில். அந்த பதிவு சம்மந்தமாக தான் நாங்கள் பேச போகிறோம். அந்த பதிவு சம்மந்தமாக நான் விரிவாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு முதல்ல இது வந்து ஒரு வாட்ஸ்அப் குழு ஒன்று திறக்கப்பட்டிருக்கு. அந்த அந்த பிள்ளைகள் மாணவர்களுடைய ஆசிரியர்களால் வாட்ஸ்அப் குழு ஒன்று திறக்கப்பட்டிருக்கு. இலகுவாக அவங்க வந்து கம்யூனிகேட் பண்ணுறதுக்காக, பேசுகிறதுக்காக குரூப் ஒன்று திறந்திருக்காங்க. அந்த குரூப்பில் நடந்த விஷயங்கள் தான் அதை வந்து யாரோ ஒருத்தர் எடுத்து சமூக வலைதளங்களில் போட்டு அது வந்து இப்போ பெரிய ஒரு வைரல் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த பதிவை நாங்கள் முதலாவது கேட்போம். நான் வாய்ஸ் கட்டாக உங்களுக்கு வச்சிருக்கிறேன். நான் அதை ப்ளே பண்ணினதுக்கு பிறகு அதை பற்றி நம்ம விரிவாக பேசலாம். என்ன பேசியிருக்காங்கன்னு கேட்போம்.
ஹலோ, பேரண்ட்ஸ் குரூப்ல இருக்கிறார்கள். யாரு சிமாக்கட அம்மா? சிமாக்கட அம்மா யாரு? சிமாக்கட பாப்பா யாரு? எங்கட சஹராங்கிற புள்ள பட்டம் கட்டி எடுத்துக்கிட்டு போனதுக்கு பாத்திரிக்கை பிச்சிட்டு கொடுத்திருக்காரு. சிமாக்கட பாப்பா தான் சஹராக்கு ஒரு பட்டம் கட்டி கொண்டாந்து நாளைக்கு கொடுங்க. இது சஹரா அம்மா சொல்றேன், டீச்சர்ட்டையும் சொல்லியிருக்கேன். பாத்ரூம் போயிட்டு வாரது கடையில பிள்ளைட பட்டத்தை பிச்சி எரிஞ்சி ஈக்கி துண்டு துண்டு ஆக்கி கொடுத்திருக்கான் துண்டக்கார பொடியன்.
இந்த பதிவு தான் இந்த Simak சாராட கதையில ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பதிவிலிருந்து தான் இந்த பிரச்சனையே ஆரம்பிச்சிருக்கு. இந்த இவ்வளவு வைரலாகிறதுக்கு காரணம் இந்த ஒரு வாய்ஸ் கட் தான். தொடர்ந்து கேட்போம்.
யார் அந்த சிமாக்கு? ஒரு தெரிஞ்ச பிள்ளையா இருக்க, யார் அந்த சிமாக்கு? அம்மா பாப்பா வந்து நாளைக்கு பேசுறானே, யார் அந்த சிமாக்கு? பட்டம் கட்ட போற கஷ்டம் தெரியுமா? படிக்கிறதுக்கு கடையில பட்டத்தை பிச்சானே, நாளைக்கு படிப்புக்கு என்ன செய்யலாம் அவர்? யார் அந்த தெரிஞ்ச புள்ள சிமாக்கு? அம்மா பாப்பா வந்து பேசுறானே டீச்சர்ஸ் மார்கிட்ட, எங்களுக்கு வந்து பேசுறதுக்கு எல்லாம் அவர் வந்து ரெண்டு பிள்ளைகளுக்கு பட்டத்தை கட்டி கொடுக்குறானே துண்டக்கார பிள்ளை.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஓ, நான் சிமாக்கர வாப்பா பேசுறேன். ஓ, நீங்க கதைக்கிற ரோங்க கதை சரிதானே? குரூப்பில் ஒழுங்கா கதைக்கு பழகுங்க. முதல் சின்ன பிள்ளைக்கு தெரிச்ச பிள்ளை கதைக்கிறேன், உங்களை பிள்ளை தெரிக்கா பிள்ளையா? எங்களை பிள்ளை மட்டும் தெரிச்ச பிள்ளையா? என்ன பிரச்சனை? நீங்க டீச்சர் நேரடியாக கதைக்கணும். சும்மா தெரிச்ச பிள்ளை தெரிக்கா பிள்ளை நீங்க கதைக்க கூடாது. அப்படி விருப்பம் இல்லாட்டி கம்ப்ளைண்ட் பண்ணுங்க போய் நீங்க. சரி, நாங்க அதுக்கு வந்து பேஸ் பண்றோம். உங்க பட்டம் எவ்வளோ சொல்லுங்க, அதுக்கு காசு தரோம். தெரிச்ச பிள்ளை கதைக்கிறதெல்லாம் உங்களோட ரோங்க கதை நீங்க கதைக்கிறது சரிதானே? இந்த கதையெல்லாம் இனி இந்த குரூப்பில் வரக்கூடாது. ஓ, எங்களை பிள்ளை கம்மி, எங்க பிள்ளை பிரச்சனைடா நீங்க டீச்சர்ட்டையோ இல்லை பிரின்சிபல்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணணும். தெரிச்ச பிள்ளை தெரிக்கா பிள்ளைன்னு இனி கம்ப்ளைண்ட் இதுல போடக்கூடாது உங்களோட குரூப்பில். ஓ, உங்களுக்கு விருப்பம்டா நீங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. அதுக்குரிய நடவடிக்கை டீச்சர் எடுக்கட்டும், நாங்க போய் பேஸ் பண்ணுவோம் அதை. சரியானே? இனி இந்த தெரிச்ச கதையெல்லாம் இந்த இதுல போடக்கூடாது குரூப்ல. நீங்க எங்க பிள்ளைய பத்தி, எங்க பிள்ளை தெரிச்சுன்னா உங்க பிள்ளை என்ன தெரிக்கா பிள்ளையா?
இது வந்து ஒரு வாய்ஸ் கட். இன்னொரு வாய்ஸ் கட் இருக்குது. இந்த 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 கதையினுடைய கதாநாயகன் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் Simak அப்படின்ற ஒருத்தர். அந்த பிள்ளை வந்து அந்த பொடியன் வந்து கதைச்ச வாய்ஸ் கட்டும் என்னட்ட இருக்குது. அதையும் ப்ளே பண்ணுறேன்னு கேளுங்க. அவர் எப்படி கதைச்சிருக்கிறாருன்னு பாருங்க. அவர் கதைச்சது தான் ஹைலைட்.
நான் சிமா கதைக்கேன். என்னோட மகள்ட பட்டை உடைக்கல, நான் தொட்டு பார்த்தோம் உடஞ்சிட்டு. அது எனக்கு நீங்கள் எம்பிட்டு கதை கதைக்கிங்க. சின்ன பிள்ளைகளுக்கு எப்படி கதைக்கணும்னு தெரியவா? நான் எனக்கு தெரிஞ்சவனு சொல்லிங்க. நான் தெரிஞ்சதை கண்டா நாளைக்கு அவ ஸ்கூலுக்கு வரதுன்னு தெரிஞ்சு காட்டு பாருங்க. நீங்களும் வந்து உங்களுக்கும் தெரிவிப்பேன்.
இந்த பதிவு தான் இப்போ வந்து வைரலாகி கொண்டிருக்கு. இலங்கை முழுவதிலையும் இந்த பதிவு வைரல் அப்படின்னு சொல்லலாம். இலங்கையை தாண்டி சோசியல் மீடியாவில், சமூக வலைதளங்களில் இந்த பதிவு நிறைய பேரால் பகிரப்படுது. நூற்றுக்கணக்கான வீடியோஸ் வந்து இந்த பதிவை, இந்த வாய்ஸ் கட் எடுத்து அவங்க வந்து எடிட்டிங் பண்ணி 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 போட்டு கொண்டிருக்கிறாங்க. அந்த அளவு வைரலாகி கொண்டிருக்கு. சரி, இப்போ நான் கதைக்கு வரேன். என்ன சம்பவம் நடந்ததுன்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது இலங்கையில் அம்பாறை மாவட்டத்தில் தான் இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கு. என்னென்னு சொன்னால், அந்த நர்சரி அப்படின்னு சொல்லுவாங்க, ஆரம்ப வகுப்பு, ஃபர்ஸ்ட் டைம் பிள்ளைகள் படிக்கிற பாடசாலை, சின்ன பிள்ளைகள் வந்து படிக்கிற பாடசாலை தான் நர்சரின்னு சொல்லுவாங்க இலங்கையில். அந்த நர்சரி வகுப்பில் தான் இந்த பிரச்சனை ஒன்று நடந்திருக்கு. என்னன்னு சொன்னால், நான் நினைக்கிறேன் டீச்சர் வந்து பட்டம் வந்து செய்து கொண்டு வர சொல்லியிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். பட்டம். அப்போ எல்லா பிள்ளைகளும் அவங்க பட்டம் வந்து அப்பா அம்மாட்ட சொல்லியோ இல்லை அவங்களோ செய்து எடுத்துகிட்டு கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்போ இந்த சஹராண்ட பிள்ளை கொண்டு வந்த அந்த பட்டத்தை இந்த சிமாக்கன்றவர் வந்து தொட்டு பார்த்தாராம். அது வந்து கிழிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏதோ தொட்டு பார்த்தோ இல்லை இவர் கிழிச்சாரோ தெரியா, கிழிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து இந்த பிள்ளையோட வீட்டில் இருந்து கால் பண்ணி, இந்த கால் பண்ணியில் இந்த குரூப்பில் வந்து வாய்ஸ் மெசேஜ் ஒன்று போட்டிருக்காங்க. இப்படி நீங்கள் கேட்ட வாய்ஸ் மெசேஜ் இப்படி உங்களோட பிள்ளை கிழிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி 2-3 வார்த்தைகள் கடுமையாகவும் பயன்படுத்தியிருக்கிறாங்க. அது வந்து சீரியஸான ஒரு பிரச்சனை தான். ஆனால் அதை வந்து ஒரு நகைச்சுவையாக மாற்றிருக்கிறாங்க. இந்த ஃபேஸ்புக் வாசிகளாக இருக்கலாம் அல்லது டிக்டாக்கில் இருக்கிற அந்த சமூக வலைதள பாவனையாளர்கள் வந்து அதை வந்து வைரலாக்கி விட்டுருக்காங்க நகைச்சுவையாக. இந்த பதிவு வந்து இப்போ இலங்கை ஃபுல்லாகவுமே பிரபலமாயிருக்கு, உலகம் ஃபுல்லாகவே பிரபலமாயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். எல்லாரும் டிக்டாக் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணினாலும் இந்த சவுண்ட் போய்கொண்டே இருக்குது, எப்போவுமே ஒழிச்சு கொண்டே இருக்குது. கொஞ்ச நாள் முன் செல்லடா முன்னே செல்லடான்னு சொல்லி சோமி பிரதருடைய வீடியோ வந்த மாதிரி இப்போ இந்த வீடியோ தான் வந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். முழுக்க முழுக்க அடுத்தடுத்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கண்டென்ட் கிரியேட் பண்ணி போட்டுக்கொண்டே இருக்கிறாங்க. இந்த காணொலி தான் வைரலாகி கொண்டிருக்குன்னு சொல்லலாம். எந்த கருத்தை நான் வந்து இதுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஆனால் இதில் பேசப்பட்ட வார்த்தைகள் எல்லாமே கடுமையான வார்த்தைகள் என்று சொல்லலாம். சின்ன பிள்ளை, அந்த பிள்ளை சொல்கிற மாதிரி சின்ன பிள்ளை தெரிஞ்சும் இப்படி பேசியிருக்கிறாங்கன்றது விஷயம் வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
ஆனால் அந்த பிரச்சனையை வந்து சுமூகமாக தீர்த்திருக்கலாம். ஆனால் இப்படி ஒரு சமூக வலைதளத்துக்குள்ளே கொண்டு வந்ததுனால இது வந்து பெரிய இஷ்யூவாக இருக்குமென்று நான் நினைக்கிறேன். ஆனால் உண்மையாகவே என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தது, கேட்க வந்து சுவாரஸ்யமாக இருந்தது. இந்த வாட்ஸ்அப் பதிவுகள் வந்து கேட்க அந்த மாதிரி சூப்பராகவே இருந்துச்சு, நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சு. வாய்ஸ் கட்ஸ் எல்லாமே உங்களுக்கும் அதே மாதிரி தான் என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்திருக்குமென்று நினைக்கிறேன். நீங்களும் கேட்டிருக்கலாம். கேட்கலன்னு சொன்னால் நீங்கள் சர்ச் பண்ணுங்கள் டிக்டாக்லேயோ இல்லை நீங்கள் இருக்கிற சோஷியல் மீடியாவில் Simak அண்ட் சாஹ்ரான்னு சர்ச் பண்ணாலே அது நிறைய வீடியோஸ் வந்து விழுந்து கொண்டே இருக்குது, டெய்லி அப்டேட் ஆகி கொண்டே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த காணொளி தான், இந்த பதிவை தான் நான் உங்களுக்கு வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு நினைச்சேன். வித்தியாசமாக ப்ளாக்ஸ் அது செய்து கொண்டிருந்தேன். நான் இப்படி உங்களோடையும் பேசணும், அது உங்களுக்கு ஒரு வேளை பிடிக்குமோ தெரியலன்னு சொல்லி ஒரு சின்ன முயற்சி. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. அதே மாதிரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு இதே மாதிரி நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் தோழன் voice of Dishanth. நன்றி.